இப்போ நான் பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் ஃபஸ்ட்டு சாப்டர் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சு பார்க்க போகிறோம். சம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? வெண்படங்களை பயன்படுத்தி சரிபார்க்க சொல்லியிருக்காங்க. நமக்கு என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்க? ஏ சேர்ப்பு B whole dash equal A dash வெட்டு பி டேஷ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் சம். ஸோ கொஞ்சம் எதுக்கு எப்படி போடுறது, இதே போல் இதுக்கு முன் நம்ம எக்ஸாம்பிள்ஸ் கொஞ்சம் பார்த்துருப்போம். அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஷியேஷன் வருது, இது வந்தால் எப்படி போடணும் அப்படின்னு பார்த்து கரெக்டாக போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்ஹெச்எஸ் பாருங்கள். ஏ சேர்ப்பு பி நமக்கு சி கொடுக்கல. அப்போது இந்த வெண்படத்துக்கு இப்போ அனைத்து கணம், இப்போ யூன்னா அனைத்து கணம்ன்ற மீனிங் கண்டிப்பாக ஏபின்னு வெண்படத்துக்கு மென்ஷன் பண்ணணும். சரிங்களா? ஏ சேர்ப்பு பியை கண்டுபிடிச்சிட்டு இப்போ ஏ சேர்ப்பு பி என்ன கண்டுபிடிக்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டில் வரும் நமக்கு ஏ சேர்ப்பு பி ஹோல் டேஷ்ன்ற படம். சரிங்களா? அதே போல் பாருங்கள், ஆர்ஹெச்எஸ் வந்து A dash. First A dash கண்டுபிடிச்சிக்கலாம், அடுத்து பி டேஷ் கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிறது, வெட்டுனாவே பொதுவாக இருக்கிறது தான். பொதுவாக மீன்ஸ் ஒரே மாதிரி இருக்கணும், அதை மட்டும் தான் எடுத்து எழுதணும். சரிங்களா? பாருங்கள், முதல்ல நிரூபிக்க வேண்டியவன்னு சொல்லிட்டு எடுத்து கொஷின் எடுத்து எழுதிக்கலாம். இப்போ எல்ஹெச்எஸ் ஃபஸ்ட்டு ஏ சேர்ப்பு பி கண்டுபிடிக்கலாமா? இப்போது ஏபின்ற அந்த உள்ள வெண்படம் வரைந்தாச்சு. யூன்னு அனைத்து கணம் கண்டிப்பாக you mention பண்ணணும். இப்போ ஏ சேர்ப்பு பி, இப்போ ஏவையும் பியும் சேர்க்கணும். சேர்க்கணும் நம்ம பாருங்கள், சில பேர் இதை மட்டும் போடுவீங்க. அப்படி ஏபி சேர்க்கணும், இப்போ இதை மட்டும் போட்டால் போதும் அப்படி கிடையாது. பொதுவாக இருக்கிறதுன்னு வந்தால் ஐ மீன் இங்கே சேர்ப்புக்கு பதிலாக வெட்டு வந்துச்சுன்னா வேணால் நம்ம இது மட்டும் போடலாம். சேர்ப்புன்னும் போது ஏவும் பியும் ஃபுல்லாகவே நம்ம ஷேர் பண்ணணும். சரிங்களா? ஏ சேர்ப்பு பி, ஏபி ஃபுல்லாகவே நமக்கு நீட்டாக ஸ்கேல் வச்சு பென்சிலில் கோடு போட்டுக்கோங்க. கோடு முடிஞ்ச அளவுக்கு வட்டத்துக்குள்ளே மட்டும் வர மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ ஏ சேர்ப்பு பி நம்ம போட்டாச்சு. இப்போது ஏ சேர்ப்பு பி ஹோல் டேஷ் இதை நம்ம இப்படி எழுதலாம். இது நீங்கள் அப்படியே போட்டாலும் சரி, பென்சில் எழுதிக்கிட்டாலும் சரி. இப்போ டேஷ் வந்துட்டாவே அனைத்து கணத்துலேருந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ, ஏ டேஷ்னா ஏ, பி டேஷ்னா பி, ஏ சேர்ப்பு பினா ஏ சேர்ப்பு பி, இல்லை ஏ வெட்டு பினா ஏ வெட்டு பி, இங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அனைத்து கணத்துலேருந்து அதை நாம் கழிக்கணும். ஏ சேர்ப்பு பியை அனைத்து கணத்துலேருந்து கழிக்கணும். இதுதான் அனைத்து கணம். சரிங்களா? வெளியே இருக்கிறது இது ஏ சேர்ப்பு பி இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம். ஏ சேர்ப்பு பி இந்த ட்ராவை வந்து அனைத்து கணத்துலேருந்து கழிச்சிட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த உள்ளக்கிற அந்த ஏபி நம்ம டச்சே பண்ணலைன்னா அனைத்து கணத்துலேருந்து கழிச்சிட்டோம். இப்போ கழிச்சிட்டா மீதி என்ன இருக்கோ அதை மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணால் போதும். அப்போ ஏபி வராது, அதுக்கு வெளியில் மட்டும்தான் நமக்கு ட்ரா வர்ற மாதிரி இருக்கும். சரிங்களா?
இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு நீட்டாக கொடுத்துக்கோங்க. இப்போ எல்ஹெச்எஸ் கண்டுபிடிச்சாச்சு, ஏ சேர்ப்பு பி ஹோல் டேஷ். சரிங்களா? இது தேவைன்னா பென்சிலில் போட்டுக்கோங்க, இல்லை தேவையில்லைனாலும் நீங்கள் விட்டுக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக ஆர்ஹெச்எஸ் பாருங்கள், ஏ டேஷ். இப்போ ஏ டேஷ் அப்படின்னா இதுக்கு என்ன மீனிங்? அனைத்து கணம். அனைத்து இப்போ டேஷ்னு வந்துட்டு இந்த டேஷுக்கு மீனிங் அனைத்து கணம். சரிங்களா? யூ. அப்போ இந்த அனைத்து கணத்துலேருந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஏ கொடுத்துருக்காங்களா? அப்போ ஏவை கழிக்கணும். ஏ டேஷ்ன்றதுக்கான மீனிங் அனைத்து கணத்துலேருந்து ஏவை கழிக்கணும். அப்போ இந்த வட்டம் ஃபுல்லாக சேர்ந்தது தான் ஏ. அப்போ இந்த வட்டத்தை ஃபுல்லாக விட்டுறணும். விட்டுட்டு மீதி இருக்கிற பகுதிகளை மட்டும் நாம் ஷேர் பண்ணிக்கணும். சரிங்களா? இந்த ஏன்ற முழு வட்டத்தையுமே நம்ம ஷேர் பண்ணக்கூடாது. நீட்டாக ஸ்கேல் வச்சு கொடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஏபி அனைத்து கணம்ன்ற சிம்பிளை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும். மென்ஷன் பண்ணலாம் மார்க் கொடுக்க மாட்டாங்க. பிஏ ஷேர் பண்ணிக்கணும். ஏன்ற வட்டத்தை மட்டும் ஃபுல்லு நம்ம டச் பண்ணக்கூடாது. சரிங்களா? இப்போது ஏன்ற டச் பண்ணாமல் மற்ற எல்லா இடத்தையும் பென்சில் வச்சு நீட்டாக போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ ஏ டேஷ். இப்போ ஏவை நம்ம எந்த மார்க்கும் பண்ண கிடையாது, அப்படியே போட்டாச்சு. இது நமக்கு ஏ டேஷ் அனைத்து கணத்துலையும் ஏவை லெஸ் பண்ணிட்டோம். அடுத்து பாருங்கள் பி டேஷ். பி டேஷ் இதுக்கான மீனிங் என்ன? அனைத்து கணத்துலேருந்து பியை லெஸ் பண்ணணும். இது ஃபுல்லாக சேர்ந்தது தான் அனைத்து கணம், அதுக்குள்ளே இருக்கிற கணம் ஏபி. சரிங்களா? இந்த அனைத்து கணத்துலேருந்து பி நம்ம லெஸ் பண்ணிடலாமா? பி நமக்கு என்னது? இந்த முழு வட்டமும் சேர்ந்தது தான் பி. சரிங்களா? இப்போ இந்த முழு வட்டம் இந்த பியானது அப்படியே விட்டுட்டு மீதி இருக்கிற பகுதிகளை மட்டும் நாம் ஷேர் பண்ணிக்கணும். நீட்டாக பென்சிலில் கொடுத்துக்கோங்க. எந்த மாதிரி வ எப்படி வரும்போது இது நமக்கு எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியாது. சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்படி வந்தால் எப்படி போடணும் அந்த டிப்ஸை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். நீங்கள் சம் போடும்போது ஈஸியாக போட்டுக்கலாம். சரிங்களா? எந்த மாதிரி கொஷின் கேட்டாலுமே உங்களுக்கு அவுட் ஆஃப் கொஷினாக கேட்டாலுமே கூட க்ரியேட்டிவ் கொஷின்ஸ் அதையும் போட்டுக்க முடியும். இப்போ டேஷ் வந்தால் என்ன மெத்தட் யூஸ் பண்ணணும், மைனஸ்னால் என்ன பண்ணணும், சேர்ப்புனா என்ன பண்ணணும், வெட்டுன்னா எப்படி எழுதணும், இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. சம் போடும்போது ஈஸியாக இருக்கும். வெண்படத்துக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு நம்பர்ஸில் கொடுத்தாலும் சரி லெட்டர்ஸில் கொடுத்தாலும் சரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க.
இப்போது ஏ டேஷ் கண்டுபிடிச்சாச்சு, நம்ம பி டேஷ் கண்டுபிடிச்சாச்சு. என்ன கேட்டிருக்காங்க? ஏ டேஷ் வெட்டு பி டேஷ். அப்போ ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்து இங்கே போடணும். வெட்டுனாவே பொதுவாக இருக்கிறது. இங்கே பாருங்கள், இங்கே அனைத்து கணம் இங்கேயும் ஷேர் பண்ணியிருக்கோம், இங்கேயும் ஷேர் பண்ணியிருக்கோம். இங்கே ஏ பாருங்கள், இங்கே ஷேர் பண்ணலை, இங்கே ஷேர் பண்ணியிருக்கோம். இங்கே பி பாருங்கள், ஷேர் பண்ணியிருக்கோம், இங்கே பண்ணலை. அப்போது இந்த ஏ ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிறதுனா ஒரே மாதிரி இருக்கிறது. இங்கே வெளியில் ஷேர் பண்ணியிருக்கிறது அனைத்து கணம் மட்டும் தான் நமக்கு ஒரே மாதிரி இருக்குது. உள்ளே இருக்க ரெண்டுமே நமக்கு ஏபின்ற வெண்படம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கிடையாது. அப்போ நமக்கு இங்கே ஷேர் வந்து இது வரணும் பார்த்தீங்கன்னா அனைத்து கணம் மட்டும்தான் நமக்கு ஷேர் பண்ணுற மாதிரி வரும். சரிங்களா? ஏபின்ற வ வெண்படம் வராது. இந்த ஏபின்ற கணத்தை விட்டுட்டு அனைத்து கணத்தை மட்டும் ஷேர் பண்ணிக்கிட்டால் போதும். ஏன்னா ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிறதுனா காமனாக இருக்கிறது, ஒரே மாதிரி காமனாக வர்றது தான் நம்ம எடுத்து ஷேர் பண்ணணும். இப்போது நீட்டாக ஸ்கேல் வச்சு இப்படி கொடுத்துக்கோங்க. ஏபின்ற வட்டத்துக்குள்ளே போகாத மாதிரி நீட்டாக ஷேர் பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அழகாக கொடுத்துக்கோங்க. கோடு போடுறது உள்ளே வெளியில் வராத மாதிரி. இப்போ நமக்கு எல்ஹெச்எஸ் பாருங்கள் சேம். இப்போ எல்ஹெச்எஸ்ஸும் ஆர்ஹெச்எஸ்ஸும் நமக்கு சேம் ஒரே மாதிரி இருக்கா? அப்போ therefore L H S equal R H S. அப்போ என்ன வரும் நமக்கு? ஏ சேர்ப்பு B whole dash equal A dash வெட்டு பி டேஷ். இதை நம்மளை வந்து சரிபார்க்க சொல்லியிருக்காங்களா? ஏன் சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.